அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினந்தோறும் 10 அப்படின்ற தலைப்பில் டெய்லி 10 கொஷின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் 20 கொஷினாக மாற்ற சொல்லி சிலர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் 20 கொஷினாக மாற்றிருக்கோம். ஸோ தலைப்பு வந்து தினந்தோறும் 20 அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். ஸோ ஏற்கனவே நம்ம தமிழ் அறிஞர்களை பற்றி முந்தைய தேர்வுகளில் எப்படிலாம் கேட்டிருந்தாங்களோ அது ஒரு பிளேலிஸ்ட் தனியாக போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தினந்தோறும் 10ன்னு சொல்லிட்டு ஒரு 12 வீடியோ போட்டிருப்போம். அதுக்கான பிளேலிஸ்ட்டு லிங்க்கும் கீழே கொடுக்குறோம். ஸோ இப்போ இதே தினந்தோறும் 20 இன்னிலேருந்து டெய்லி வந்து 20 20 கேள்விகள் பார்க்கலாம். அது இல்லாமல் மேக்ஸுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ பிளேலிஸ்ட் போடலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், 8 தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல். ஸோ நம்ம ஏற்கனவே 8 தொகை நூல்களும் பார்த்துருப்போம், 10 பாட்டு நூல்களும் பார்த்துருப்போம். ஸோ அது வேணும்னா பார்த்துக்குங்க. ஸோ இப்போ பாருங்கள், 8 தொகை நூல்களை முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 8 தொகையில் நற்றிணை தான் இருக்கும். ஸோ 8 தொகை எப்படின்னா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஸோ இந்த ஆர்டரில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ நற்றிணை, நல் என்ற அடைமொழி பெற்றது நற்றிணை, நல்ல அப்படின்ற அடைமொழி பெற்றது குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஓகே, இதுலேயே இதில் அகத்திணை புறத்திணை இரண்டும் சேர்ந்தது, அகம்புறம் இரண்டும் சேர்ந்தது என்ன பாடல்கள்னு பார்த்தலாம். அகத்திணையில் 5 பாடல்கள் இருக்குது, புறத்திணையில் 2, அகமும் புறமும் சேர்ந்தது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பரிபாடல். பரிபாடல் அகமும் புறமும் சேர்ந்தது. ஸோ புறத்திணைன்னு பார்த்தோம்னா பதிற்று பத்தும் புறநானூறும், மீதி இருக்கிற 5 வந்து அகத்திணை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். இப்போ இந்த கேள்வியிலே கேட்டிருக்காங்க பாருங்கள், அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் 8 தொகை நூல். தப்பாக டைப் பண்ணியிருக்கேன். 8 தொகை நூல் பரிபாடல். அடுத்து தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சி கபிலர், முல்லை ஓதலாந்தியார் தவறாக இருக்குது, பாலை தான் ஓதலாந்தையார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், முல்லை வந்து பேயனார்.
ஸோ இப்போது ஆப்ஷன் பி ரெண்டாவது ஆப்ஷன் தான் தவறாக இருக்குது. அடுத்து பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். சரி. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதின்னு கொடுத்துருக்காங்க. சீதக்காதி இல்லை, சடையப்ப வள்ளல். ஸோ இதுதான் தவறாக இருக்குது. இதையும் செக் பண்ணிடலாம். சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். ஸோ கம்பர் வந்து ஏறு எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி இதெல்லாம் வந்து இதையும் வந்து கம்பர் தான் எழுதியிருப்பார். கம்பரது காலம் 12ஆம் நூற்றாண்டு. சரி. அடுத்து செல்வச்செவிலி. செல்வச்செவிலி இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. ஸோ செல்வச்செவிலி அப்படின்னா உருவகம். அடுத்து குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்தொன் உண்டாக செய்வான் வினை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவ்வடிகளில் கைத்தொன்று என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கைத்தொன்று அப்படின்னா கைப்பொருள். அடுத்து பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு எதுகை வகை யாது அப்படின்னு கேட்குறாங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை இந்த மூணு வந்து இற்று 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 மூணு வந்து ஒன்றா இருக்குங்களா? ஓகே, இப்போ இது எதுகையில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். எதுகையில் இணை, பொழிப்பு, ஒருகு, அடுத்து கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், அடுத்து இயைபு. இப்போ பாருங்க, இணை வந்து அப்படின்னா ஒரே நிமிஷம், அடியில் முதல் சீரும் இரண்டாவது சீரும் ஒன்றா இருந்ததுன்னா இணை. அடியில் முதல் சீரும் மூணாவது சீரும் ஒன்றா இருந்ததுன்னா பொழிப்பு. அடியில் முதல் சீரும் நாலாவது சீரும் ஒன்றா இருந்ததுன்னா ஒருகு. இப்போ இந்த மூணுமே வந்து ரெண்டு சீர்கள் ஒரே மாதிரி இருக்கும், ஒன்றா வரும். அடுத்து மூணு சீர்கள் ஒன்றா வருது இந்த மூணும், நான்கு சீர்கள் ஒன்றா வருது இயைபு. ஸோ மூணு சீர்னு பார்க்கும்போது 1 2 4, ஒன்றாவது சீர் ரெண்டாவது சீர் நாலாவது சீர் ஒன்றா வந்ததுன்னா அது குழை. ஒன்றாவது சீர் மூணாவது சீர் நாலாவது சீர் ஒன்றா வந்ததுன்னா அது மேற்கதுவாய். ஒன்றாவது ரெண்டாவது நாலாவது ஒன்றா வந்ததுன்னா அது கீழ்கதுவாய். 1 2 3 4 நான்கு சீர்களும் ஒன்றா வருது இயைபு. இப்போ பார்க்கலாம். இப்போ எதுகை கேட்டிருக்காங்க. எதுகையில் ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கணுமா? இதில் ஃபஸ்ட்டு சீர், செகண்டு சீர், தேர்டு சீர் இந்த மூணுத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த மூணுத்தில் எங்கே வருது பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. சரி, கூழை மாற்றி 1 2 3 1 3 4 1 2 4. ஓகே, ஸோ இப்போ நமக்கான ஆன்சர் கூழை. அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுகை பாருங்கள், ரெண்டாவது ஒன்றா வரணும். ரெண்டாவது சீர், ஒன்றாவது சீர், ரெண்டாவது சீர், நாலாவது சீர். ஸோ 1 2 4. 1 2 3னா கூழை, 1 2 4னா மேற்கதுவாய். ஸோ போன கொஷினில் தான் பார்த்தோம். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் மேற்கதுவாய் எதுகை. அடுத்து தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை, எதிர்மறை வாக்கியம் இது இல்லை. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். ஆமாம், இவர் கற்றார், அதை அப்படியே சொல்லியிருக்காங்க. கற்றாரா கேள்வி வாக்கியம். கற்பித்தார் செயற்பாட்டு பிறவினை. ஓகேவா? இப்போ கற்றார் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். ஓகே, இந்த உம்ல நமக்கு 3 விதமான இலக்கண குறிப்பு இருக்குது. அது உம்மை தொகை, அடுத்து பண்பு தொகை, அடுத்து முற்றுமை. ஸோ இந்த முற்றுமைன்றது ஒரே ஒரு உம் வரும், அது முழுமை பெற்றிருக்கும். சாரி, பண்பு தொகை இல்லை, எண்ணுமை. ஸோ எண்ணுமையில் வந்து 2 உம் வரும், வெளிப்படையாக இருக்கும். உம்மை தொகையில் உம் வந்து மறைஞ்சிருக்கும். தொகை அப்படின்னாவே மறைந்திருக்கிறது. இப்போ இங்கே வெளிப்படையாக இருக்குது, அப்போது உம்மை தொகை இல்லை. ஸோ பெண்பால் பெயர்கள் எதுவும் இல்லை, அன்மொழி தொகையும் இல்லை, எண்ணுமை தான் சரியான விடை. ஸோ அன்மொழி தொகை அப்படின்னாலாம் தொகையில் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, உம்மை தொகையெல்லாம் இருக்குங்கள, இந்த மாதிரி இல்லாமல் மற்ற சிலது மறைந்து வர்றது வந்து அன்மொழி தொகை. அது போக போக பார்க்கலாம். அடுத்து சால தவ முதலிய உருச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா, சில இடங்களில் வருமா சில இடங்களில் வராதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உருச்சொற்களின் பின் வல்லினம் மிகும், மிகும் என்பதுதான் சரியான விடை. அடுத்து தாய்ப்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. ஸோ தாய்ப்பூந்துறை, தாய்ந்த பூந்துறை, தாழ்கின்ற பூந்துறை, தாழப்போகின்ற பூந்துறை அப்படின்னு 3 காலத்தையும் காட்டுறதுனால இது வந்து வினைத்தொகை. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தோம், வினைத்தொகை, உம்மைத்தொகை, இது எல்லாமே தொகை அப்படின்னா மறைந்து வர்றது. இங்கே காலத்தை வந்து மறைச்சி காட்டுறது வினைத்தொகை. ஸோ பண்பை மறைச்சி காட்டுறது வந்து பண்பு தொகை. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்று தேர்வு செய்க. நிகழ்காலம் அப்படின்னா கிரு, கின்று, ஆனின்று. ஸோ இந்த எழுத்துக்கள் வந்து மறைந்து வரும். ஸோ எங்கே வருது பாருங்கள், பழுக்கிறு, கின்ற, கின்றது. ஸோ கின்று அப்படின்ற இடத்துல இது வந்து மறைந்து வருது. ஓகேவா? அப்போ நிகழ்கால வினைமுற்றுன்னா பழுக்கின்றது தான் நிகழ்கால வினைமுற்று. அடுத்து படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. வினை எச்சம் அப்படின்னா ஸோ ஆ அப்படின்றது பெயரெச்சம், ஈ ஊன்னு வர்றது வினையெச்சம். ஸோ இதில் ஈ ஊ எதில் முடியுது பாருங்கள், படித்து. ஸோ இதுதான் வினையெச்சம். அடுத்து கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஸோ கல் இதை வந்து பதமாக மாற்றணும். கற்றல், கற்பனை, கண்டான், கல்லை. ஸோ கற்றல் என்பது தான் இதனுடைய, இது வந்து வேர்ச்சொல், இதனுடைய பதம் வந்து கற்றல். ஓகே, அடுத்து 18வது கேள்வி, சாரி 16வது கேள்வி. இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பானது இது வந்து ஒரு பதமாக கொடுத்துருக்காங்க. இதனுடைய வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பு. ஸோ இயல்பு தான் இதனுடைய வேர்ச்சொல். அடுத்து ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஏ அப்படின்னா அம்பு, அம்பு. அடுத்து தமிழ் குயலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஸோ குயலியும் பாடத் தெரியுமா, குயலிக்கு பாடத் தெரியுமா? குயலிக்கு பாடத் தெரியும், இதுதான் சரியான. அடுத்து தமிழ்ச்சொல்லை கண்டறிக. அனுமதி, ஈசன், குபேரன், மணிமுடி. மணிமுடி தான் சரியான தமிழ்ச்சொல். பொருந்தாயினையை சுட்டுக. குறிஞ்சி, யாமம், முல்லை, மாலை. மருதம் வந்து நண்பகல் இல்லை. ஸோ இதுதான் சரியான ஆன்சர். ஓகே, thank you. இது வரைக்கும் ஏற்கனவே 12 தினந்தோறும் 10ன்ற தலைப்பில் 12 வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன தினமும் வந்து தினந்தோறும் 20ன்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு வீடியோஸ் பார்க்கலாம். அதுக்கான பிளேலிஸ்ட் ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.